அதிக நாள் வாழக்கூடிய அனிமல்ஸ் எது? ஆமை தான். அது வந்து எத்தனை வருஷம் வாழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அது அதோடைய ஆயுள் காலம் வந்து முந்நூறுலேருந்து எண்ணூறு வருஷமா. முந்நூறுலேருந்து எண்ணூறு வருஷம் அதிக நாள் வாழுது.
எண்ணூறு வருஷம்.
சரி, இப்போ அந்த அதிக நாள் வாழுது இல்லையா, அதுக்கு வந்து திசைகள் தெரியுமா? இப்போ நீங்களாம் வந்து போனீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல இருந்து இப்போ இந்த இப்போ ஆப்பிரிக்காலேருந்து அண்டார்டிகா போகணும், இப்போ கன்னியாகுமரியிலேருந்து நான் வேறு வேறு நாட்டுக்கு போகணும், அதர்ஸ் நாட்டுக்கு போகணும் அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா, அது கடலில் போய் திசையில் அந்த அது போகிற திசையில் போய் உட்காந்துக்குமா. அப்படி இருந்திருக்குமா. நின்றோன்னே அந்த அலையிலேயே அது போயிடுமா. அதுவாக என்ன செய்யாதான், மூவ் ஆகாதான். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நீச்சல் அடிக்கிறீங்களே, ஸ்விம்மிங் போகிறீங்களே, நீச்சல் அடிச்சிருந்து இங்கேருந்து அங்கே போகிறீங்களே, அப்போ அந்த சுழலில் போனீங்கன்னா ஈஸியாக போயிடலாம்ல. அந்த சுழலில் திசை தெரியுமா? அதுக்கு திசை வச்சு போயிடுமா. அப்போ அது உடம்பு அலட்டிக்கவே அலட்டிக்காதான். அதிக நாள் வந்து கடலில் பயணிக்கக்கூடிய அனிமல்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆமை தானா. மித்த எல்லா அனிமல்ஸை விட, மிருகத்தை விட, அந்த கடல்வாழ் உயிரினத்தை விட ஆமை தான் அதிகமாக என்ன பண்ணுமா, கடலில் வந்து நீந்தி போகுமா. இப்போ வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஸ் காஷ்மீர் போகணுமா, இல்லை இருங்க இந்த நம்ம இந்தியாவிலேருந்து வேறு எங்காவது ஒரு நாட்டுக்கு போகணும்னா அது அமைதியாக வந்து அந்த அந்த சுழல்லே உட்காந்துருமா. அப்படியே போய் அந்த இடத்துக்கு போயிடுமா. அப்புறம் அதுக்கு வந்து கரெக்டாக வந்து முட்டை போடுறது எந்த இடத்துல முட்டை போடுதோ அதே இடத்துல தான் போடுமா. இப்போ இந்த இந்த இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து ஒரு இடத்துல சூஸ் பண்ணிடுச்சு, கடலில் வந்து முட்டை போட்டிருக்கு அப்படின்னா அதே க அதே மாதிரி அது கரெக்டாக தெரியுமா. முட்டை போட்ட அந்த இடத்த தெரிஞ்சு கரெக்டாக அந்த இடத்துக்கு மூவ் ஆயிருமா. கடைசி வரைக்கும் அது வாழ்நாள் முழுவதும் அதே இடத்துல தான் முட்டை போடுமா, வேறு இடத்துல முட்டை போடாதான். கரெக்டாக அதுக்கு திசை தெரியுமா. அந்த அளவுக்கு அறிவு கூர்மை எதுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா ஆமைக்கு இருக்குது. அது விழிப்புணர்வோடு எப்பயுமே வந்து விழிப்புணர்வாகவே இருக்குமா அது.
மேம், அதே மாதிரி குரங்கு இருக்குல்ல மேம், அது நம்ம வந்து கரண்ட் கம்பியில இருந்து சாகுறதே நம்ம பார்த்துருக்கோம். அதுவாகவே ஏஜ் விழுந்து சாகுறதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லை.
ஆ
ஏன் ஏன்னா அது வந்து நம்ம சாக போகிறோம். நம்ம வந்து கரண்ட் கம்பியிலேருந்து விழுந்திருக்கிற குரங்கெல்லாம் சாகுறதை நம்ம பார்த்துருக்கோம் மேம். அதே இதை நம்ம அதோட வயசானதுக்கப்புறம் செத்ததை நம்ம பார்த்து பார்த்ததில்ல யாருமே. அது ஏன்னா அதுக்கு கொ கொஞ்ச நாள் முன்னாடியே அதுக்கு தெரிஞ்சிருமாம், நம்ம சாக போகிறோம் அப்படின்னு இது பண்ணி அதோட இது ஒரு இடத்துக்கு போய் அதுவாகவே தன்னைத்தானே அழிச்சுக்குமாம். முடியெல்லாம் இது பண்ணி அப்படியே அழிச்சிட்டு உரமாயிரும்.
ஆ உன் பேர் என்னப்பா?
ஸ்ரீசரண்.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
நம்மளை விட அனிமல்ஸ் எல்லாமே அ- ரொம்ப விழிப்புணர்வோட அறிவோட வாழ்கிறாங்க, சரிங்களா? அவ்வளோ வந்து அவங்களுக்கு அவ்வளோ இது திறமை இருக்குது. மனிதராக இருக்கக்கூடிய நம்ம தான் என்னென்னா நம்மளுடைய திறமையை மறந்துடும், சரிங்களா? அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா ப்ராப்பராக யோகா செய்யணும். நம்மளுடைய உள்ளுணர்வு நமக்கு வந்து இருக்குது. நமக்குன்னு ஒரு உள்ளுணர்வு இருக்குது. அந்த உள்ளுணர்வை தூண்டுறதுக்கு என்ன பண்ணணும்னா தியானம் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். தியானம் பண்ணாதான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளுணர்வு வேலை செய்யும், சரிங்களா? சரி.